ஜிவி, இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு ஒரு குறிப்பாக ஒரு நாலு விஷயம் தேவைன்னா என்ன தேவை?
நாலு விஷயம் தேவையில்ல, மூணு விஷயம் தெரிஞ்சாவே போதும். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க கண்டிப்பா இந்த மூணு விஷயம் தெரிஞ்சுக்காம டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. மொதல் விஷயம் அந்த டிஎன் டெக்ஸ்ட் புக்கு. இந்த வார்த்தையை அப்படியே கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் வர லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரை இருக்கிற எல்லா ஸ்கூல் புக்ஸுமே, கரண்டா இருக்கிற புக்ஸும் பழைய ஸ்கீம்ல இருக்கிற புக்ஸுமே பிடிஎஃபா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா டிஎன் டெக்ஸ்ட் புக் கார்பரேஷன். இந்த வார்த்தையை நீங்க அப்படியே கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா அதுல வர ஃபர்ஸ்ட் லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுல போய் நீங்க ஸ்கூல் புக்ஸை தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருந்தே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எப்படி ஆர்டர் பண்ணுங்கிற டீடைல்ஸ் எல்லாமே ஏற்கனவே ஒரு ரீல்ஸ்ல போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்து நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. மூணாவது விஷயம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். டிஎன்பிஎஸ்சி அப்ஜெக்டிவ் டைப் ஆன்சர் கீங்கிற இந்த வார்த்தையை நீங்க கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா அதுல வர ஃபர்ஸ்ட் லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுதான் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட். அதுக்குள்ள போனீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில இப்போ வரையும் நடந்த எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே வித் ஆன்சரோட உங்களுக்கு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மூணு லிங்க்குமே நம்ம இன்ஸ்டாகிராம் பயோல ஏற்கனவே கொடுத்துருந்தோம். ஆனா இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா அஞ்சு லிங்க் மேல நம்ம போட முடியாது. ஸோ புது லிங்க் போட போட அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். அதனால தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். ஸோ இதை வச்சு நீங்க யூஸ் பண்ணி உங்க டைமை சேவ் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மூணு வெப்சைட்டோட லிங்க்குமே உங்களுக்கு ஈஸியாக எடுத்துக்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா லிங்க்ஸ் வந்துடும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃப்ரீயா ஆன்லைன் டெஸ்ட்டும் நடத்தி கூடவே டிஎன் மெட்டீரியல்ஸுமே கொடுக்குறாங்க. ஸோ அதை பத்தி நான் அடுத்த வீடியோல சொல்றேன். நம்ம பேஜ் இன்னும் ஃபாலோ பண்ணலைன்னா இப்பவே ஃபாலோ பண்ணிக்கோங்க.